வாழும் முருக பக்தர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன பார்த்தோம்? முருகர் எப்படி அவதரித்தார், எப்படி சூரசம்ஹாரம் நடைபெற்றுச்சு அப்படின்றத பார்த்தோம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் 6 படை வீடுகளில் முதல் படை வீடாக நம்ம கருதுகிறோம். முருகர் பாவ நிவர்த்திக்காக வந்து அமர்ந்த இடம் திருப்பரங்குன்றம். இது ஒரு மலைக்கோயில். இந்த மலையை கொடைஞ்சு குடைவரை கோயிலாக உருவாக்கியிருக்காங்க. இந்த கோயில் மூலவரை சுப்பிரமணிய சுவாமிகள் என்று பெயர் சுட்டி அழைக்கிறார்கள். இந்த கோயிலில் சிவன், விஷ்ணு, கணபதி, துர்க்கையம்மா அருள் பாலிக்கிறாங்க. இது திருமண தடை நீக்கும் தலமாக கருதப்படுது. ஏன்னா இங்கே வந்து அமர்ந்த உடனே இந்திரன் தன் மகளாகிய தேவயானி அம்மாவை முருகருக்கு கல்யாணம் செய்து வைக்கிறார். அதனால் இது திருமண தடை நீக்கும் தலமாக நம்ம சொல்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது மனக்கலக்கத்தோட ஏதாவது மன வலிமை இல்லாமல் இருந்தீங்கன்னா இந்த கோயிலில் போய் வேண்டிக்கிட்டிங்கன்னா அந்த தோஷம் நிவர்த்தியாகும், மன தைரியப்படும், மன வலிமை இன்னும் அதிகமாக இருக்கும், மனக்கலக்கம் நீங்கும். அந்த மாதிரி தலமாக இது கருதப்படுது. இந்த கோயிலோட சிறப்பை பற்றி அருணகிரிநாத சுவாமிகள் கிட்டத்தட்ட 14 திருப்புகழ் பாடியிருக்கார். அதில் திருப்புகழ் 8ஆம் நம்பரை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த திருப்புகழை பாடுவதால் என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா மன வலிமை, திருமண தடை கண்டிப்பாக நீங்கும். ஸோ என் வீடியோவை நிறையா பாருங்கள், நிறைய ஆதரவு கொடுங்க. மேல் மேலும் நான் முருகரை பற்றி நிறைய வீடியோ போடணும்னு என் மனசு ஆசையாக இருக்குது. நான் போடணும்னு விருப்பப்படுறேன். அதுக்கு நீங்கள் ஆதரவு தாங்க. ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். முருகனே துணை. ஓம் சரவணபவ.
உனை தினம் தொழுதிலன் உனதியல் வினை உரை திலன் பல மலர் கொடும் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இலன் உனது அருள் மாற. உனை தினம் தொழுதிலன் உனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இலன் உனது அருள் மாற. உளத்துளன்பினர் உறைவிடம் அரியிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன். உளத்துளன்பினர் உறைவிடம் அரியிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன். உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே.
உளத்துளன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனைத்தழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர் கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர் கதிர்த்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர் கதிர்த்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள் கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே. வினைத்தலம் தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமயுகுதசை கழுகுண வினைத்தலம் தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமயுகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. வினைத்தலம் தனில் அலகைகள் குதிகொள விழுக்குடைந்துமயுகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழு நரை மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழு நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகழுழு நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சொரிந்தலர் பொதிய விண்ணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே. தனத்தனந்தன என வரி அளினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் தனத்தனந்தன என வரி அளினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. தனத்தனந்தன என வரி அளினரை தெவிட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே.
திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே.